அப்பா சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கப்பா.
ஆ சரிம்மா, சொல்கிறேம்மா. நீ போ, நான் சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். மா, இந்த இருக்க பீஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துடுறியா? எனக்கு சாப்பிட்றதுக்கு சரி வராது. அந்த அளவுக்கு சிக்கன்லாம் மெல்லி சாப்பிட மாட்டேம்மா. அப்பா சொல்கிறத கேட்டுட்டு இந்த பீஸ் எல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கோம்மா. கொஞ்சம் கேளுமா. அஞ்சு, எடுத்துக்கோ அஞ்சு.
என்னப்பா நீங்கள் ஆசை ஆசையாக ரெண்டு மூணு சில்லி உங்களுக்கு பொரிச்சு கொடுத்தேன். சரி கிரேவி கொஞ்சம் வச்சு குழம்பு கொஞ்சம் வச்சேன். அதை உங்களுக்கு ஊற்றி கொடுத்தா எத்தனை பீஸ் வச்சுருக்கேன் நீங்களே பாருங்கள். அதில் ரெண்டு வச்சுருக்கேன், அதில் ரெண்டு வச்சுருக்கேன். இது கூட உங்களால் சாப்பிட முடியாதா? ஏன்ப்பா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? முடியும்ப்பா, ப்ளீஸ் சாப்பிடுங்கப்பா.
அஞ்சு, அப்படி இல்லைம்மா. எனக்கு வேண்டாம்மா. இப்போ இருக்க சூழ்நிலைக்கு எதுவுமே சாப்பிட்றதுக்கு முடியாதும்மா. அதனால தான் அப்பா சொல்கிறேன். ப்ளீஸ் அஞ்சு, அப்பா சொல்கிறத கேட்டுட்டு இதெல்லாம் எடுத்துறேன்.
என்னப்பா நீங்கள் சரியாகவே சாப்பிட மாட்டேங்கிறீங்க. அஞ்சு, அப்போ நான் போயிட்டு வரவா? வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. சரி நான் கிளம்புறேன். அதான் சாப்பிட்டேன், அப்புறம் என்ன வேலை, கிளம்பவா? ஆ சரிங்க அண்ணி. ஆ அண்ணி, கொஞ்சம் குழம்பு எடுத்துகிட்டு போகிறீங்களா? அண்ணாவுக்கும் பாப்பாவுக்கும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா சாப்பிடுவாங்கல்ல அண்ணி? எடுத்துகிட்டு போனாதான் பரவாயில்ல. சரி கொஞ்சம் எடுத்து தான் கொண்டுட்டு வரியா? எடுத்துட்டு தான் போகிறேன். ஆமாம், இங்கே வேற உனக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க. அவங்க சாப்பிட்றதுக்கே பத்துதோ பத்தலையோ, நீ எனக்கு வேற கொடுத்துட்டீன்னா உங்களுக்கு பத்தலைன்னா என்ன செய்கிறது? பரவாயில்ல பரவாயில்ல, இல்லைன்னா வேண்டாம் விடு. ஆமாம், அந்த கெஸ்ட்டுக்கு நல்லா போடு, சாப்பிடட்டும். வேற யாரையும் சொல்லலை, உன்னோட அப்பாவை தான் சொல்கிறேம்மா. நீ எதுவும் தப்பாக எடுத்துக்காத. அதனால பரவாயில்லம்மா, எனக்கு வேண்டாம். இல்லை அண்ணி, எப்பவும் வந்துட்டு கொண்டுட்டு போவீங்கல்ல, இருங்க இப்போ கொண்டுட்டு போகலாம். அண்ணி, நான் அந்த அப்பாவை கவனிச்சிட்ருக்கேன். நீங்கள் ஒரு தான் போயிட்டு எடுத்துட்டு வாங்களே அண்ணி, ப்ளீஸ் அண்ணி. அப்பா சாப்பிட மாட்டாங்க போல், அப்பாவை நான் சாப்பிட வச்சிட்ருக்கேன். நீங்கள் கொஞ்சம் எடுத்துகிட்டு வரீங்களா? ஒரு அங்கே தான் அண்ணி பாக்ஸ் வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கோங்க. டிஃபன் பாக்ஸ் தூக்குச்சட்டிலாம் வரிசையாக இருக்குது, அதில் எடுத்துக்கோங்க. சில்லி கொஞ்சம் தனியாக பாப்பாக்காக வச்சுருக்கேன், அதை எடுத்து போட்டுக்கோங்க அண்ணி. கிரேவியும் தனியாக இருக்குது, வச்சுக்கோங்க. ஆ ஆ சரி சரி. ஆமாம், இது வேற உன்னை கவனிக்கலைன்னு சொல்லிடுவாங்க. நீ நல்லா கவனிம்மா, நல்லா கவனித்து பார்த்துட்டு இரு. நான் போய் எடுத்துகிட்டு போகிறேன், சரியா? சரிம்மா, நான் வாரேன். ஆ ஓகே அண்ணி, போய் எடுத்துக்கோங்க, போங்க.
என்னம்மா இந்த பொண்ணுக்கு என்னமோ பயந்து பயந்து ஒரு மாதிரி பேசுற. அப்படி எதுக்கு நீ பயப்படுற? அப்படி பயப்படணும்னு என்ன அவசியமா என்ன? ரொம்ப நீ ஏதோ பயப்படுற மாதிரி எனக்கு தோணுது. ஏம்மா அப்படிலாம் நடந்துக்கிற? நீ எப்பவும் போல பேசிட்டு இது பண்ணிட்டு இருந்தா என்ன? அதை விட்டுட்டு ரொம்ப பயத்திலே இருக்கியேம்மா. அதான் அப்பா கேட்குறேன், அப்படி என்ன பயம்?
பா இல்லைப்பா, இவங்க கூட நான் ஏதாவது சண்டை போட்டே பேசினேன்னு வைங்களே, என் வீட்டுக்காருக்கு பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவருக்கு இருக்கிற ஒரே சொந்தம் ரத்த சொந்தம்னு பார்த்தா அவங்க தங்கச்சி மட்டும்தான்ப்பா. அவங்க அப்பா அம்மா யாருமே கிடையாதா. அதனால் அவங்க தங்கச்சின்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. தங்கச்சின்னா உசுரா நினைக்கிறாரு. அதனால் நான் இவங்களை ஏதாவது நான் கோலா சொன்னேன் வச்சேன் அப்படின்னா ஒத்துக்கிறாரு தான்ப்பா. ஆனாலும் அவருக்கு மனசுக்குள்ளே என்னடா நம்ம தங்கச்சி இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு நினைக்கிறாருப்பா. அதனால தான் நான் பெருசாக அவங்க தங்கச்சியை பற்றி அவர்கிட்ட நான் சொல்ல மாட்டேன்ப்பா. எதுக்கு சொல்லிட்டு தேவையில்லாமா அப்படின்னு சொல்லி நான் பெருசாக அவர்கிட்ட நான் எதுவும் ஷேர் பண்ண மாட்டேன்ப்பா. அதனால தான் இவங்க கிட்ட கொஞ்சம் பார்த்தே பேசுவேன். ஆமாம், கொஞ்சம் நம்ம மூஞ்ச ஒரு மாதிரி வச்சு பேசினா கூட படக்கு படக்குன்னு ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, ஒரு மாதிரி பேசுகிறாங்கப்பா. அதனால் அவங்க அண்ணங்கிட்ட சொன்னாலும் சொல்லிடுவாங்க. நான் எங்களுக்குள்ளே சண்டை தானே வருது, அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுகிறது கொஞ்சம் இதாகவே இருக்குது. அவங்க எப்போவுமே வந்தால் குழம்பு எடுத்துகிட்டு தாங்கப்பா போவாங்க. அந்த இதில் தான் சரி இன்றைக்கி எடுத்துகிட்டு போட்டுமேன்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். எடுத்துகிட்டு போனேன்னா அங்கே போயிட்டு எங்கே கொடுத்துச்சு உன் பொண்டாட்டி அப்படின்னு இவர்கிட்ட சொன்னாலும் சொல்லுவாங்கப்பா. அது கொஞ்சம் எனக்கு பயம்தான்.
என்னம்மா நீ இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருந்தீன்னா என்ன பண்ணுறது? எடுத்துட்டு வந்ததே 1 கிலோ இருக்குமா கறி? அந்த 1 கிலோவில் அந்த பொண்ணு இங்கே சாப்பிட்டுச்சு. எனக்கு இந்த அள்ளி வச்சுட்ட, நீ சாப்பிடணும், மருமகன் சாப்பிடணும். பத்தாததுக்கு அதை எதை கூட குறைச்சி எடுத்துகிட்டு வந்தால் கூட கொடுத்து விடலாம், கூட குறைச்சும் எடுத்துகிட்டு வரலாம். அந்த 1 கிலோவில் நீ கொடுத்து விட்டீங்கன்னா நீ என்ன சாப்பிடுவோம்? மருமகனுக்கு என்னத்தை வைப்ப சொல்லுமா? மருமகனுக்கு என்னத்தை வைப்ப? சும்மா வாரப்பெல்லாம் இப்படி தான் எடுத்து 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 கொடுத்து விட்ருவியா? இப்படி கொடுத்துட்டே இருந்தேன்னா என்ன ஆகுறது சொல்லு, என்ன ஆகுறது? கொஞ்சம் பார்த்து நிதானமாக பண்ணுமா அஞ்சு.
இல்லைப்பா, அது அவங்களுக்குலாம் ஒரு சொந்தம் இவங்க தானா, அதனால நான் கொஞ்சம் பார்த்துலாம் பண்ண முடியாதுப்பா. இவங்க இஷ்டப்படி என்ன பண்ணுறாங்களோ பண்ணட்டும் இந்த வீட்டிலன்னு சொல்லி நான் விட்டுருவேன்ப்பா. ஆமாம், அதனால தான். ஏன்னா அவங்களுக்கும் சொந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லைப்பா. அவங்க அண்ணனை விட்டால் அவங்களுக்கும் சொந்தம்னு சொல்லிக்க யாருமே கிடையாதா. அதனால தான் சரிப்போ எதுக்கு நம்ம அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உரிமை இந்த வீட்டில் இருக்குது. அதனால நான் எதுவும் கண்டுக்கிற மாட்டேன்ப்பா. அவங்க இஷ்டப்படி பண்ணுவாங்க, வருவாங்க, போவாங்க, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா. ஆமாம், ஏன்னா அவங்க அண்ணனுக்கு இது ஃபஸ்ட்டு லைஃபும் இல்லைதான், இருந்தாலும் அவருக்கு மெயினாக பார்த்தா ஃபஸ்ட் லைஃப் தானப்பா. எனக்கு மெயினாக பார்த்தா செகண்ட் லைஃப்ப்பா.
என்கிட்ட நல்லபடியாக இருந்தால் சரிதாம்மா, நான் ஒன்றும் சொல்லலை. இருந்தாலும் ரெண்டு பேரும் கொஞ்சம் சேர்ந்து உணர்ந்து இருந்தால் ஓகே தான். ஆனால் அந்த பொண்ணு என்ன பேசினதெல்லாம் பார்த்தியா?
ஒரு மாதிரி இலக்காரமா பேசுதுமா, அதாம்மா கஷ்டமா இருக்கு. என்னடா அப்படிலாம் பேசுதே அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமா இருக்குதான்.
அப்பா அவங்களோட பேச்சே அப்படிதான்ப்பா. அவங்கள நான் என்னப்பா சொல்ல முடியும் சொல்லுங்க. அவங்க கூட ஏதாவது நான் சண்டை போட்டேன்னா சரவணன்ட்ட சொல்லிடுவாங்க, சரவணன் தப்பா நினைப்பார். அதுக்காகவே யோசிக்கிறேன்ப்பா, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்கப்பா.
இல்லைம்மா, நான் ஒன்றும் சொல்லலை. அந்த பொண்ணோட குணமே அப்படிதானே. உனக்கு சரின்னா எனக்கு சரி, அப்பா ஒன்றும் பெருசாக எடுத்துக்கிற மாட்டேன். அதான் கொஞ்சம் யோசிச்சேன், என்னடா இப்படியெல்லாம் பேசுதே அப்படின்னு. அதான் அந்த பொண்ணு இப்போ கிளம்பிரும்ல, அப்புறம் என்னத்த பேச போகுது சொல்லு.
ஆமாப்பா, இப்போ கிளம்பிடுவாங்க தான். இந்த குழம்புலாம் எடுத்துட்டு. ஏன் நான் குழம்பெல்லாம் எடுத்துட்டு இங்கேருந்து போகக்கூடாதா அஞ்சு? உங்கள் அப்பா என்ன குழம்பெல்லாம் எடுத்துட்டு இங்கேருந்து போகுது, போகாதன்னு சொல்லு. சேச்சே, அப்படிலாம் சொல்லலை நீ அவரு. என்னம்மா எடுத்துட்டு போகிறாங்க, எடுத்துட்டு தான் போவாங்களா? சரிம்மா, ஆமாம் குழந்த இருக்குல்ல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. மற்றபடி நீங்கள் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறீங்க, இங்கேருந்து வைக்கிறீங்க அப்படிலாம் அப்பா ஒன்றும் பெருசாக பேசலாம் இல்லை. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, அப்பா கேஷுவலாக சொன்னார். எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியா? ஏன் நீ எனக்கு பாவம் பார்க்குற மாதிரி பேசுறியா? சொல்லு அஞ்சு, பாவம் பார்க்குறியா எனக்கு? ஆ, உங்கள் அப்பா தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காரு பார்த்துக்கோ. அவர் ஏன் வந்தார், எதுக்கு வந்தாரோ அதை மட்டும் பார்க்க சொல்லு. பொண்ணு வீட்டில் இருக்கலான்னு வந்தாரா? வந்தார் இல்லை, அவரோட வேலை என்னமோ சோத்தை போட்டாவளா தின்னம்மா, டீ கொடுத்தாவளா குடிச்சம்மா அப்படின்னு அவரோட வேலையை பார்க்க சொல்லு. அதை விட்டுட்டு நான் இங்கேருந்து என்ன கொண்டு போகிறேன், நான் இங்கேருந்து எதை கொண்டு போகிறேன்லாம் நோட்டம் பார்க்காம அவர் என்ன வேலை பார்க்குறாரோ அதை மட்டும் பார்க்க சொல்லு அஞ்சு. ஆ, என்ன அண்ணி நீங்கள் நிஜமாக அப்பா அப்படிலாம் சொல்லவே இல்லை, கேஷுவலாக தான் கேட்டார். வந்தால் குழம்புலாம் எடுத்துகிட்டு போவாங்களாம்மா? அப்படியாம்மா, அம்மா குழந்த இருக்கு அந்த மாதிரி தான் அண்ணி கேட்டார். நீங்கள் ஏன் தப்பு தப்பாக பேசுகிறீங்க? அப்பா அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லை, எடுத்துகிட்டு போகிறதுக்குலாம் அப்பா எதுவும் சொல்ல மாட்டார் அண்ணி. அவர் சொல்லணும்னு அவசியமும் கிடையாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஆமாம், அவர் ஏன் சொல்லணும்? அவர் எதுக்கு சொல்லணும் என்னை பற்றி? என்னை பற்றி எதுக்காக அவர் பேசணும் முதல்ல? உங்களை பற்றிலாம் பேசல அண்ணி. சரி, நீங்கள் எடுத்துட்டீங்களா? கிளம்புங்க. என் அண்ணன் வர நேரம் தானே அஞ்சு இது. இவர் ஏன் சொன்னார், எதுக்கு சொன்னாருன்னு எங்கள் அண்ணன் வந்ததும் எங்கள் அண்ணங்கிட்ட நான் தெளிவாக விளக்கமாக பேசிட்டு அப்புறமாவே நான் இங்கேருந்து போகிறேன்.
இங்க பாருமா, உன் பேர் என்னது? ஆ, சுபா.
ஏன் இப்போ கோவப்படுதியா?
ஏன் கோவப்படக்கூடாதா என்ன?
ஏன் இப்போ கோவப்படுதியா? ஆமாம், கோவப்படக்கூடாது தான்.
கேட்டதுக்கு நீங்கள் அப்படி சொன்னீங்க, கேட்டுட்டு இருந்தேன். இப்போ பெருசாக கோவப்படுதியா? எங்கள் அண்ணன் வரட்டும், நீங்கள் எதுக்கு என்ன கேட்கணும், எதுக்காக கேட்கணும்னு எங்கள் அண்ணன் கிட்ட கேட்டுட்டு பிறகு நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன்.
இங்க பாரு, நான் என்ன பேசினேன்னு நீ சரவணன் தம்பிகிட்ட சொல்லத்துக்கு போறா? மாப்பிள்ளை வரட்டும் நானும் சொல்றேம்மா, மாப்பிள்ளை வரட்டும் நானும் சொல்றேன். என்னமோ ரொம்ப கோவப்படுதா? நான் இப்போ என்ன பெருசா சொல்லிட்டேன்? இங்கேருந்து எடுத்துட்டு போமா அந்த பொண்ணுன்னு கேட்டேன். இது தப்பு இருக்கா? இதுல என்ன தப்பு இருக்கு? ஆமாப்பா கொண்டு தான் போவாங்க. இல்லைன்னா அவங்க என்ன ஏதாவது சொல்ல முடியுமா என்ன? இல்லைன்னா எங்கள் அண்ணன் ஏதாவது அவங்க அண்ணா ஏதாவது நினச்சிப்பாரு. அதனால நான் பெருசாக எதுவும் சொல்ல மாட்டேன்ப்பா அஞ்சு சொன்னுச்சு.
ஏங்கப்பா சும்மா இருங்கப்பா. ஓஹோ, இல்லைன்னா என்ன சொல்லிடுவியா நீ? இல்லைன்னா என்ன சொல்லிடுவியா? சொல்லு சொல்லுடி அஞ்சு. இல்லைன்னா என்ன சொல்லிடுவியா? பாவம் பார்த்துக்கிட்டு எங்கள் அண்ணன் ஏதாவது சொல்லிடுன்னு அதுக்காக சொல்லாம இருக்கியா நீ? ஐயோ அப்பா மாத்தி மாத்தி ஏதோ என்ன பேச தெரியலன்னு சொல்லி உளறிட்டு இருக்காரு. நான் எதுக்காக உங்களை போய் சொல்ல போறேன்? ஐயோ அப்படியெல்லாம் இல்லை அண்ணி, நீங்கள் கிளம்புங்க, பாப்பா ஸ்கூல் விட்டு வர நேரம். நீங்கள் தானே சொன்னீங்க கிளம்பணும் அம்மா வந்துருவான்னு. அப்புறம் என்ன அண்ணி? எனக்கு தெரியும் என் பொண்ணு எப்போ வருவா எப்போ போவான்னு. நான் போய்க்கிறேன், அண்ணனை பார்க்காம இங்கேருந்து போக மாட்டேன். எங்கள் அண்ணனுக்கு பயந்துக்கிட்டு தான் எனக்கு இதெல்லாம் கொடுக்குற இல்லை? அப்படியெல்லாம் கிடையாது அண்ணி, உங்களுக்கு இந்த வீட்டில் உரிமை இருக்குது, நீங்கள் எதை வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம் வரலாம், எல்லா உரிமையும் உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்கு அண்ணி. அதனால நான் அப்பெல்லாம் சொல்ல மாட்டேன். இல்லை சொல்லி தான் பாரேன். என்ன நினச்சிட்டு இருக்க? உன் அப்பாவை இங்கே கூட்டி கொண்டு வந்து வச்சுக்கிட்டு என்னையே பேச விட்டுட்டு இருக்கியா நீ? அவர் எதுக்கு என்ன பேசணும்? ஓசிச்சு ஒருத்திங்க அங்கே இருந்து இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்காரு. அவர் என்ன என்ன எதுக்கு பேசணும், என்னத்துக்கு பேசணும், அவர் பேசணும்னு என்ன ரைட்ஸ் இருக்குது முதல்ல? நான் என் வீட்டில், நான் பிறந்த வீட்டில், என் அண்ணன் வீட்டில் எனக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு உறவு என் அண்ணன் மட்டும். என் அண்ணன் வீட்டில் எனக்கு பிடிச்சது என்னவோ எது வேணாலும் நான் எடுத்துகிட்டு போவேன் வருவேன், என்ன வேணாலும் செய்வேன். அதை ஏன் உன் அப்பா கேட்குறாரு? அவர் எதுக்கு முதல்ல அதெல்லாம் கேட்கணும்? முதல்ல சொல்லு, ஏன் முதல்ல கேட்கணும்? அவர் கேட்கணும்னு என்ன ரைட்ஸ் இருக்கு? எனக்கு கேட்டு பதில் சொல்லு முதல்ல. ஏங்கப்பா சும்மா தேவையில்லாம பண்ணிட்டு இப்ப பாருங்கப்பா என்னென்ன பேசாமன்னு பாருங்கப்பா. நமக்கு இதெல்லாம் தேவையாப்பா? ஏன்ப்பா சும்மா? அண்ணி ப்ளீஸ் அண்ணி, நீங்க கிளம்புங்க அண்ணி. ஐயோ அம்மா, என்னம்மா உன் நடிப்பு, இவ்வளோ தூரம் நடிக்கிற? இந்த நடிப்பெல்லாம் எங்க இருந்து கத்துக்கிட்ட? இப்பதான் புரியுது எங்க இருந்து கத்துக்கிட்டேன்னு. நல்லாமா நடிக்கிறம்மா. Zoo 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 zoo.